இந்தியாவின் சூப்பர்சானிக் ஆயுதங்களுக்கு சுதந்திர போராட்ட வீரர் வீரபாண்டிய கட்டபொம்மன் பெயர் வைக்க வேண்டும் என டாக்டர் LRT இளைய கட்டபொம்மன் மத்திய அரசுக்கு வேண்டுகோள். சென்னை பாரிமுனையில் உள்ள ராஜா அண்ணாமலை மன்றத்தில் 4/1/2026 அன்று வீரபாண்டிய கட்டபொம்மன் வரலாற்று நாடகம் அறிமுகப்படுத்தப்பட்டது மற்றும் வீரபாண்டிய கட்டபொம்மன் பிறந்தநாள் விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. வீரபாண்டியன் வரலாற்று நாடகத்தை கவிஞர் பூவை தயா நாடகமாக்கி மற்றும் வசனம் எழுதியுள்ளார். இந்த நாடகத்தை அஜய் என்டர்டெய்னர்ஸ் தயாரித்துள்ளது. இந்த விழாவில் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி, மத்திய அரசின் சார்பாக CMK Reddy, Hindu அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு, மல்லை சத்யா, மூத்த பத்திரிகையாளர் சுபாஷ் மற்றும் ஆன்மீக செம்மல், பல்வேறு வரலாற்று படைப்பாளர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வீரபாண்டிய கட்டபொம்மன் வரலாற்றை எப்போதும் இவ்வுலகம் உள்ளவரை அதனை கொண்டு செல்ல வேண்டும். அதன் அடிப்படையில் வீரபாண்டிய கட்டபொம்மன் வம்சத்தை சேர்ந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் மக்கள் முன்னேற்ற இயக்கத்தின் நிறுவன தலைவரும் உயர்நீதிமன்ற வழக்கறிஞருமான லயன் டாக்டர் இளைய கட்டபொம்மன் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கான முழு ஏற்பாட்டினையும் ஒருங்கிணைத்து மிக பிரம்மாண்டமாக நாடகத்தை பயன்படுத்தி பெருமை திரு இளைய கட்டபொம்மனை சாரும். மேலும் தொடர்ந்து மேடையில் பேசிய இளைய கட்டபொம்மன் அவர்கள் கூறியதாவது: இந்தியாவில் தயாரிக்கப்படும் சூப்பர்சானிக் ஆயுதங்களுக்கு சுதந்திர போராட்ட வீரர் வீரபாண்டிய கட்டபொம்மனின் பெயரை வைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். மேலும் சுதந்திர போராட்ட வீரர்கள் மற்றும் தலைவர்கள் பெயர்களையும் சூட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் அவர் பேசும்போது, ஆங்கிலேயர்கள் இந்தியர்களை கேடயமாகத்தான் பயன்படுத்திக் கொண்டனர். குழந்தைகளையும் மனைவிகளையும் சிறை வைத்து போர்க்களத்தில் நம்மை எதிர்த்து போரிட வைத்தனர். இது போர் நீதி மீறிய துரோகம். மேலும் வீரபாண்டிய கட்டபொம்மனை தூக்கிலிட்ட பிறகு அவர் உடலை துண்டு துண்டாக வெட்டி கப்பம் கட்டாதவர்கள் ஊர்கள் எல்லாம் போட்டதாக வரலாறு இருக்கிறது. சுதந்திர போராட்டத்தில் காணாமல் போனவர்கள் அதிகம், குடும்பத்தை இழந்தவர்கள் அதிகம். ஆனால் இப்போது ஜனநாயக முறைப்படி நாம் வாழ்கிறோம். அப்போது சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு 10-இலிருந்து 20 வயது இருந்திருக்கும். அவர்களுக்கு இந்த மத்திய மாநில அரசுகள் எதுவுமே செய்யவில்லை. சுதந்திர போராட்ட வீரர்கள் வேறு, அவர்கள் ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டு மரணத்தை எதிர்கொண்டவர்கள். தியாகிகள் என்பவர்கள் காந்தி வழியில் அகிம்சா வழியை மேற்கொண்டவர்கள் என தெரிவித்தார். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள் மற்றும் நாடக கலைஞர்கள் என திரளாக பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
கொண்டவர்கள்.
அது உமக்கு, ஊருக்கல்ல நாட்டுக்கல்ல.
அரசே, நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால்,
அதாவது இதுவரை என் பொறுப்பில் இருந்த அருங்குளம் சுப்புலாபுரம் இரண்டையும் பிரித்து அளந்து எட்டயபுரத்து மன்னனுக்கு சாசனம் எழுதி விட்டீர்கள் அல்லவா?
அது என் பாட்டன் சத்தம். அவர்கள் சொல்லியே எனக்கு தெரிய வந்தது.
நடிக்காதே எட்டப்பா, நடிக்காதே. பாளையக்காரர்கள் யாவருக்கும் காலம் முழுக்க நாங்கள் நாடு காவல் திசை காவல் என யாவரையும் காத்து வருகிறோம். நாங்கள் காவல் காத்து வருவதாலே நீரும் மற்றவர்களும் அச்சமின்றி ஆட்சி புரிகின்றீர். அப்படி இருக்க நீ எப்படி வெள்ளையனிடம் விலை போனாய்?
அரசே, தேவையற்ற பேச்சு நேரத்தை வீணடி.
தளபதியே, என் உயிரின் அதிபதியே, பாசத்தின் பிறப்பிடமே, பண்பின் உறைவிடமே, ஆண்பால் பெண்பால் வேற்றுமை கப்பால் இருவரும் அன்பால் இணைந்தீர், அருந்தமிழ் காப்பீர். இருவரும் இன்று இல்லறத்தில் இணையப் போகும் இந்நாள் நன்னாள் பொன்னாள். வெள்ளையத்தேவனின் வீரம் அறிவோம், வெள்ளையம்மாளின் நற்குணம் அறிவோம். தன்னிலை அறிவோம், பாஞ்சையை காப்போம், எந்நிலை வரினும் எதிர்கொள்ள துணிவோம் என சபதம் ஏற்போம். வாழ்க வாழ்க மணமக்கள் வாழ்க. என் அன்பு மகளே வெள்ளையம்மாள், நீ ஒன்றை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வெள்ளையத்தேவனிடம் துள்ளும் இளமை மட்டுமல்ல, வெல்லும் சொல்லுண்டு, வீரம் உண்டு, தீரம் உண்டு, அஞ்சா நெஞ்சம் உண்டு, அறிவான செயல் உண்டு, தனித்து நின்று பரங்கியரை தகர்த்தெறியும் தோள்கள் உண்டு. மின்னலாய் பாய்ந்திடுவான், இடியாய் அதிர வைப்பான், பொடி பொடியாய் எதிரிகளை புழுதி மண்ணில் கரைத்திடுவான். வாருங்கள் வாருங்கள் நண்பரே. ஜக்கம்மா, வெள்ளையம்மாள் இனி நம் வீட்டு குலக்கொழுந்து. அவளை அழைத்துச் சென்று அவள் மனம் குளிர வேண்டியதை செய்யுங்கள்.
ஆகட்டும், வா வெள்ளையம்மா.
கோபத்தின் எல்லையை தாண்டி நிற்கிறோம். எங்களது ஒவ்வொருவரின் கோபத்திற்கும் பரங்கியர்கள் தலைகள் தலைக்கு நூறு என்று கொய்து இந்த மண்ணில் விழும். அது ஏற்புடையதா உங்களுக்கு?
வெள்ளையத்தேவா, நட்பு முறையில் வந்தவரிடம் நாகரிகம் மீறி பேசுவது முறையன்று.
பிறகு என்ன சொன்னீர்கள்? என் முகத்தை பார்த்து பேசினாலே குமட்டுகிறதா?
மாமா, அத்தை, நீங்கள் சற்று நேரம் உள்ளே இருங்கள்.
திருமணம் நடக்காமலேயே இருவருக்கும் இல்லற வாழ்க்கை தொடங்கிவிட்டது. சரி வா, நாம் உள்ளே போவோம்.
ஆஹா, உயர்வான சிந்தனை, உன்னதமான வார்த்தை. எமக்காக அல்ல, உமக்காக நான் அவரை சந்திக்கிறேன். இது நம் நட்புக்கு நான் செய்யும் மரியாதை.
நாள் பார்த்து நானே உன்னை அழைத்துச் செல்கிறேன். இப்பொழுது நீ இங்கேயே இரம்மா. செக்கம்மா, என் உயிர் இவள், பத்திரமாக பார்த்துக்கொள். வருகிறேன்.
அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்கள் வந்து எப்பவுமே வந்து இந்த புறமுதுகு காட்டி ஓடின மாதிரி இந்தியர்களை வந்து ஒரு கேடயமாக பயன்படுத்தி தான் வந்து அவங்க போர்ல இது பண்ணாங்க. எப்படின்னா, அந்த போர்ல வந்து இந்தியர்களுடைய மனைவிமார்களை, குழந்தைகளை வந்து சிறைப்படுத்தி, நீங்க வந்து முதல்ல போகணும், போருக்கு போகணும் அப்படின்னு முன்கள பணியாக அனுப்புறது. அதனுடைய காரணம் என்னன்னா, ஆயுதங்கள் வந்து குறையும், அதே மாதிரி அந்த போர் நடக்கும்போது அவங்களோட ஸ்டாமினாவும் வந்து குறையும். இதை பயன்படுத்தி அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான போர்ல, அது வந்து ராஜதந்திரம் இல்லை, அது வந்து ஒரு துரோகம். போர் நீதினே ஒண்ணு இருக்கு, அதெல்லாம் மீறி தான் வந்து பண்ணாங்க. கட்டபொம்மன் ஐயா தூக்கில் இட்டுட்ட பிறகு அவருடைய உடல், அதாவது வாய்மொழி வரல, அவரோட உடலை யாரெல்லாம் வந்து கப்பம் கட்டலையோ, யாரெல்லாம் வரி கட்டலையோ அந்தந்த ஊர்ல அவருடைய உடலை வெட்டி போட்டதாக ஒரு வரலாறு இருக்கு. அந்த அளவுக்கு மிக மோசமானவர்கள். அதுக்கு பின்பாக நம்ம சுதந்திரம் கிடைச்சிச்சு. அதுக்கப்புறம் ஆங்கிலேயர் கூட அந்த அளவுக்கு நம்மளுக்கு துரோகம் செய்யல. இந்தியர்கள், இந்திரா காந்தி அம்மா இறந்தது யாராலன்னு தெரியும். நம்மளுக்குள்ள ஒரு மிகப்பெரிய பகையை வந்து ஜாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் உண்டாக்கிட்டு போயிட்டாங்க. இந்த சுதந்திர காற்றுக்கு பெருமளவிலான தலைவர்கள் குடும்பத்தை இழந்து இன்னும் நிறைய பேர் காணாம போனமா இருக்காங்க. அவங்க எங்க போனாங்க, என்ன ஏதுன்னு தெரியல. பல சொத்துக்களை அவங்க எடுத்துக்கிட்டாங்க. நம்மளுடைய பாரம்பரிய கலைகளை அவங்க எடுத்துக்கிட்டாங்க, மருத்துவத்தை எடுத்துக்கிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா வீரபாண்டிய கட்டபொம்மன் ஐயா பயன்படுத்திய அந்த வீரவாள் வந்து பக்கிங்காம் அரண்மனையில 2வது தளத்துல இருக்கு. அதை நம்ம கேட்கும் போது நீங்க வந்து பார்வையிடுறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கே தவிர அதை நாங்க தரமாட்டோம் அப்படின்னு எங்களுக்கு ரிப்ளை பண்றாங்க. இவ்வளவு தூரம் சுதந்திரத்துக்காக வீரபாண்டிய கட்டபொம்மன் மட்டும் இல்ல, மருது சகோதரர்கள், வேலு நாச்சியார், இது போல வந்து தீரன் சின்னமலை போன்றவர்கள் எல்லாமே வந்து இது பண்ணும். அதுக்கு பின்பு ஜனநாயகம் வந்தது. ஜனநாயகம் வந்த பிறகு ஓட்டு போடுறோம். ஓட்டு போட்டு நல்ல ஆட்களை தேர்ந்தெடுக்கிறோம். தேர்ந்தெடுத்தும் சில குறைகள் இருக்கு. என்னன்னா, இந்திய சுதந்திரம் பெற்று 78வது ஆண்டு வருது. இந்த சுதந்திரத்துல போராடியவர்களுடைய வயது என்னன்னு பாருங்க. ஒரு 10 வயதுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து 88 வயதாச்சு அவங்களுக்கு. ஒரு 10 வயதுல கண்டிப்பா இருக்காது. 20 வயதுன்னு வயதுங்க. அப்ப எவ்வளவு வயதாகுது? 90க்கு மேலதான். அவர்களுக்கு இந்த அரசாங்கம், மத்திய மாநில அரசாங்கம் அவங்களுக்கு வந்து ஓய்வூதியம், எங்க டிராவல் பண்ணாலும் ஃப்ரீ அப்படிங்கிறது பண்ணுவோம். ஏன்னா இன்னும் ஒரு 10 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த சுதந்திர போராட்டத்துல ஈடுபட்டவங்க இருக்க போறதில்லை. 100 வயசுன்னு கணக்கு போட்டான் கொட்டி கொடுத்தாலும், கோடி கணக்குல கொட்டி கொடுத்தாலும் அவங்களுக்கு வாங்குறதுக்கு ஆள் கிடையாது. அதே போல எங்களுடைய கோரிக்கை, வீரபாண்டிய கட்டபொம்மன் ஐயாவுடைய பேர் வந்து ஏதாவது ஒரு இந்திய தயாரிப்பு மிசைலுக்கு வந்து பேர் வைக்கணும், ஆயுதத்துக்கு பேர் வைக்கணும். பிரம்மோஸ், அதே மாதிரி பிரம்மோஸ், பிருத்திவி, அக்னி போன்ற ஏவுகணைகள்லாம் இருக்கு. அந்த ஏவுகணைகளுக்கு மருது சகோதரர்களுடைய பேர் வைக்கலாம், நம்ம அம்பேத்கர் ஐயா பேர் வைக்கலாம், பெரியார் பேர் வைக்கலாம், கலைஞர் பேர் வைக்கணும், ஜெயலலிதா அம்மா பேர் வைங்க. இந்த மாதிரி நாட்டினுடைய தலைவர்கள் எல்லா பேரையுமே அந்த ஒரு ஆயுதத்துக்கு வச்சா உலக அளவுல வந்து எல்லாருக்குமே தெரியும். இதனுடைய கோரிக்கை நாங்க மத்திய அரசு வச்சிருக்கோம். மத்திய அரசே இங்க வந்திருக்கு. CMK Reddy ஐயா அவர் கண்டிப்பா நம்மளுடைய பிரதமர் ஐயாவுக்கு வந்து சொல்லணும். எல்லா சுதந்திர போராட்ட வீரர்கள், இந்த சுதந்திர போராட்ட வீரர்களுக்கும் தியாகிக்கும் வித்தியாசம் இருக்குங்க. வீரர்கள்ன்றது ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டவங்க, சண்டை போட்டவங்க. தியாகிங்கிறது நம்ம காந்தி வழியில, அகிம்சா வழியில இருந்தவங்களே இது. அதனால நீங்க வந்து சரியா சில பேர் வந்து சுதந்திர போராட்ட தியாகின்னு போடுறாங்க. சுதந்திர போராட்ட வீரன் வீரபாண்டிய கட்டபொம்மன். ரொம்ப நன்றி. வந்து எல்லாரும் வந்து இந்த நாடகத்தை சிறப்பா செய்து கொடுத்ததுக்கு.
கட்டபொம்மன் தாய்மொழி தெலுங்கானா கூட தமிழ் மண்ணுக்கு அவர் கொண்டு வந்த மரியாதை, கௌரவம், அந்த பெருமை தமிழ் மண்ணு மட்டும் இல்லை, நம்ம நாட்டுக்கே ஒரு பெருமையை கொண்டு வந்த ஒரு சுதந்திர போராட்டம். 39 வயசுலனே அவர் பிரிட்டிஷுக்கு போராடி அவர் வீரம், வைரியம், அப்புறம் ஒரு தைரியம், அது சொல்லவே முடியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அவரு அப்புறம் ஒண்டி வீரனே இன்னொருத்தர் ஒரு அதுக்கு முன்னாடி வந்த ஒரு சுதந்திர போராட்டம். நான் ஏன் பெருமையாக சொன்னா ரெண்டு பேரும் தெலுங்கு மக்கள் தான். அவர் அருந்ததியாவே இவர் நாயக்கர். இது எவ்வளோ பெரிய விசேஷம். ஸோ இதனால தான் நாங்கள் வந்துட்டோம். Because இது அங்கே வந்து மொழி பிரச்சனை இல்லை. They are all national leaders.
Kanagaraj sir எல்லாமே.
Jaya Engineering Trust Kanagaraj sir. So இந்த நாடகம் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டாங்க. அந்த I think the very professional. இது ஃபஸ்ட் டைம் பண்ண மாதிரி தெரியல, ரெகுலராக பண்ண மாதிரி தெரியுது. அவர் டைலாக் டெலிவரி கூட நீங்கள் நான் சொன்ன மாதிரி கட்டபொம்மனே மேலேருந்து கீழே வந்து சொன்னாரா அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து நம்மளுக்கு.
உணர்ச்சி உணர்ச்சி.
ஆமாம், 10 மினிட்ஸ் டைலாக் கூட மூச்சு விடாம கட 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 பேசுகிறார். எல்லாம் மனப்பாடம் வந்துச்சு அவருக்கு. ரொம்ப நல்லா பண்ணிட்டாங்க. அந்த சின்ன பொண்ணு கூட ரொம்ப நல்லா பண்ணிட்டாங்க. Please carry on, please carry on.
sir, இந்த விழாவினுடைய முக்கியமான நோக்கம் என்னவென்றால் இளைய சமுதாயத்திற்கு எடுத்து செல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம்.
Correct.
எந்த அளவுக்கு ஒரு மாற்று மொழி பேசக்கூடியவன் தமிழ்நாட்டில் வந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடி உயிரை தியாகம் செய்த ஒருவன் இந்த தமிழ்நாட்டில் இருந்தான், வாழ்ந்தான், மறைந்தான் என்பதை இளைய சமுதாயத்தில் எடுத்து செல்ல வேண்டும். இந்த விழாவை நாங்கள் ஏற்பாடு அண்ணன் தலைமையில் CMK Reddy தலைமையில் ஏற்பாடு செய்து மிக சிறப்பாக செய்திருக்கிறோம் என்பதை வலியுறுத்தி நான் சொல்ல விரும்புகின்றேன். நன்றி.
சார் வந்து கனகராஜ் சார் மிகப்பெரிய கல்வியாளர், ஜெயா குழுமத்தினுடைய தலைவர்.
Jaya education trust chairman, நிறைய காலேஜஸ்.
அது அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து CBSE matriculation எல்லாத்தினுடைய அந்த கூட்டமைப்பு எல்லாத்துக்கும் தலைவர், எங்களுடைய வழிகாட்டி.
எல்லா சங்கத்துக்கும் எல்லாருக்கும் வழிகாட்டு.